சரிங்களா பாம்பை?
ஆமா.
எங்க பாருங்க.
இங்கே இந்த அந்த வாழைக்கு
இந்த வரேன் வரேன் இருங்க.
சரிங்களா?
பெருசா இருந்துச்சா மீடியமா இருந்துச்சா?
ஒரு சின்ன மீடியமான பாம்பு.
ஆ இருக்கேன். இது என்ன வருவேன் தெரியும்.
இருக்கா?
கொம்பேரி முக்கன்.
இல்லப்பா.
கொம்பேரி முக்கன்.
அவ்வளோதான், அதே குட்டி.
ஃபுல்லாக இங்கே இது இது இதில் இல்லை இல்லை
இல்லைண்ணே.
இப்படி தான் வந்திருப்போம். அப்போ மரத்துலேயே தான் இருக்கும் அந்த பாம்பு.
ம்.
சொல்கிறீங்கல்ல, அது சொல்லக்கூடாதுல்ல. எங்க பாருங்க.
இந்த உள்ள வீட்டுல இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கிற பாத்ரூமுக்குள்ள.
இதுலையா?
ஆமாம்.
சரிங்களா பாம்பை?
ஆமா.
எங்க பாருங்க.
இங்கே இந்த அந்த வாழைக்கு
இந்த வரேன் வரேன் இருங்க.
சரிங்களா?
பெருசா இருந்துச்சா மீடியமா இருந்துச்சா?
ஒரு சின்ன மீடியமான பாம்பு.
ஆ இருக்கேன். இது என்ன வருவேன் தெரியும்.
இருக்கா?
கொம்பேரி முக்கன்.
இல்லப்பா.
கொம்பேரி முக்கன்.
அவ்வளோதான், அதே குட்டி.
ஃபுல்லாக இங்கே இது இது இதில் இல்லை இல்லை
இல்லைண்ணே.
இப்படி தான் வந்திருப்போம். அப்போ மரத்துலேயே தான் இருக்கும் அந்த பாம்பு.
ம்.
பாருங்கள், இந்த வெயில் நேரத்தில் பாருங்கள், அடிக்கடி பாத்ரூமில் தான் நம்ம பாம்பு பிடிக்கும். ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பேரி மூக்கன் பாம்பு. பயப்பட பயப்படாத, நான் தான் நான் தான். பயப்படாதா. இரியா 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 இரியா.
இதை விட இதை தாண்டி கொம்பேரி மக்கள் விட்டுட்டு ஓட விட்டெல்லாம் படம் எடுத்தாங்க. எங்க போறேன்?
பயப்படாத, எதுக்கு பயப்படுற? அவ்வளோதான், பயப்படாத. சரி சார், அப்படியே ஒரு பைய எடுங்க. எதுக்கு பயப்படுற? நான் இருக்கிறப்ப லூசா லூசா நீ? பைய எடுங்க, பைய மாதிரி. ஸோ பார்த்துங்க, இந்த கொம்பேரி முக்கன் பாம்பு தான் இருக்கிறதுலே ரொம்ப அழகான பாம்பு. கோவத்தில் இருக்காங்க, இன்னும் குறையல அவங்களுக்கு.
இந்த பைக் போதுமா?
ஆ, பிளாஸ்டிக் அது. வேறு ஏதாவது பாய் இருந்தால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா பார்த்துக்கலாம். ஏன் கோவப்படுறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
துணி பையன்.
ம், அவ்வளோ. நில்லு நில்லு, கொல்ல போகிறேன் நான். ஏன் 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 ஏன்? ம், சரி, எப்படி வந்தீங்க? அந்த பக்கம் ஜன்னலை ஒட்டி மரக்கிளைகள் இல்லை. ஸோ அது வழியாக நீங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. படி வழியாக ஏறி உள்ளே போயிட்டீங்களா ஆள் இல்லாத நேரம்? ம், ஓகே.
நம்ம பிடிக்கிற விதம் தான்.
அது பிளாஸ்டிக்ல பை, நல்ல பை தான் கொடுத்தேன்.
கீழே வேணும் அப்படி ஃபுல்லாக நல்லா இதே இயற்கை காட்சியோட நல்லா தான் இருக்குது. அப்புறம் இவங்கெல்லாம் இருக்கணும்ல, எல்லாம் இருக்கிற மாதிரி இவங்களும் இருக்கணும்ல அப்பனா. சரி சரி சரி, போ போ உள்ள போ, திருப்பி வரக்கூடாது நல்ல பிள்ளையா. வாழையும் எடுத்துக்கோ உள்ள. இன்னும் கொஞ்சம் இழு, திரி பர்றா
போடுறேன்.
போ. ஆக்சுவலாக எப்படி யார் பார்த்தீங்க பாம்பு அங்கே இருக்கிறது?
நான் தான் பார்த்தேன்.
பாத்ரூம் போகிறப்ப உள்ளே பார்த்தோன்னே அந்த இதுக்கிட்டே இருந்துச்சா?
அந்த தட்டு இருந்துச்சுல,
அங்கனே இருந்துச்சு. பார்த்தோன்னே அப்படியே கதவை அடைச்சிட்டு வந்துட்டு.
நேற்று நைட்டு கதவு அடைச்சிட்டு போயிருக்காப்ல.
இந்த பூரா இந்த இயற்கை காட்சியில் இருக்கிற இடத்துல இருக்கீங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஈரப்பதமான இடங்கள்ல வந்து பாம்பு வரத்தான் செய்யும்.
வரத்தான் செய்யும்.
ஸோ இப்போ நீங்கள் அங்கிட்டு ஏதோ ஒரு நேரம் வீட்டு வாசல் கேப் கொடுத்துருப்பீங்க, உள்ளே போயிருந்திருப்பான்.
எவ்வளவு வருது ஐயா? இன்னைக்கு வந்து நீ பிடிச்சிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ கருணாதான். அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு நீளம் சத்தண்டி தடி வந்துச்சுப்பா. வந்ததை நான் என்ன பண்ணேன், அந்த இதுக்குள்ள போயிருச்சு கோழி கூட அந்த பக்கம்.
ம் ம்
இவன் தான் ரெண்டு பேரை வர சொல்லி தண்ணியை விட்டு அடிச்சு என்னென்னமோ படிச்சுக்க, குடிக்கல.
ம் இவங்க வீட்டுக்கு பின்னாடி சைடில் பார்த்துட்டோம், மரக்கிளைகள் ஜன்னலை ஒட்டி எதுவும் கிடையாது. ஸோ உங்கள் வீட்டு முன்னாடி ஃபுல்லாக இயற்கை காட்சிகளோட இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு கீழே ஈரப்பதமான இடங்கள் வந்து செலக்ட் பண்ணி தான் இங்கே எங்கேயாவது விழுந்திருப்பான். விழுந்துட்டு தான் அதுக்கப்புறம் வீடு எதுவும் ஒரு நேரம் நீங்கள் திறந்து வச்சுருந்தீங்கன்னா இதனால இந்த கேப்பில் வழியாக ஏதாவது வழியாக உள்ளே போய் நேராக போயிருப்பான்.
அது பத்தாத அளவுக்கு.